கோவை உலக இருதய தினத்தை முன்னிட்டு ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள சாரதாம்பாள் கோவில் அருகில் ஸ்ரீ அபிராமி மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் இணைந்து இதயத்தின் முக்கியத்துவம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஸ்ரீ அபிராமி மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் பெரியசாமி தலைமையில் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் செவிலியர்கள் பதாகைகளை ஏந்தி நடைப்பயணமாக விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் சிறப்பு விருந்தினராக பாஜக மகளிர் அணி தேசிய தலைவர் வானதி சீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது: மாறிக்கொண்டு வரும் வாழ்க்கை பழக்க வழக்கங்கள் காரணமாக இதய நோய் ஏற்பட்டு மக்கள் உயிரிழக்கின்றனர். இதயத்தை பாதுகாக்கவும் ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்காக நிறைய பழக்க வழக்கங்களை மருத்துவர்கள் அறிவுறுத்தி வருகிறார்கள். அதை கடைபிடிக்க வேண்டும் என்றும் குழந்தைகளுக்கு சிறிய வயதிலிருந்தே அறிவுறுத்த வேண்டி இருக்கிறது என்று தெரிவித்தார். இப்பேரணியானது சாரதாம்பாள் கோவிலில் துவங்கி பேரணியாக சுமார் 5 கிலோமீட்டர் பேரணியாக சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் மருத்துவர்கள் மனோகரன், வைத்தியநாதன், புவனேஸ்வரன் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், செவிலியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.